அன்பார்ந்தவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈடுபடப் போகும் காரியம் நல்லதா கெட்டதா என்பதை அறிய ஓதும் துவா. ஒரு காரியத்தை செய்யலாமா வேண்டாமா என்ற குழப்பம் ஏற்பட்டால் கடமை இல்லாத இரண்டு ரக்காத்துகள் நபில் தொழுது பின்வரும் துவாவை ஓத வேண்டும். அவ்வாறு ஓதினால் அக்காரியம் நல்லதாக இருந்தால் அதில் அல்லாஹ் நம்மை ஈடுபடுத்துவான். அது கெட்டதாக இருந்தால் அதிலிருந்து நம்மை காப்பாற்றி விடுவான். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பி இல்மிக வ அஸ்தக்திருக பி குதுரத்திக வ அஸ்அலுக மின் ஃபல்லிகல் அலீம் ஃபஇன்னக தக்திரு வலா அக்திரு வ தக்லமு வலா அக்லமு வ அன்த அல்லாமுல் குயூப். அல்லாஹும்ம இன் குன்த தக்லமு அன்ன ஹாதல் அம்ர ஹைருல் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபத்தி அம்ரி வ ஆஜிலிஹி ஃபக்துர்ஹு லீ வ யஸ்ஸிர்ஹு லீ சும்ம பாரிக் லீ ஃபீஹி வ இன் குன்த தக்லமு அன்ன ஹாதல் அம்ர ஷர்ருல் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபத்தி அம்ரி வ ஆஜிலிஹி ஃபஸ்ரிஃப்ஹு அன்னி வஸ்ரிஃப்னி அன்ஹு வக்துர் லியல் ஹைர ஹைசு கான சும்ம அர்லினி பிஹி. பொருள்: இறைவா, நீ அறிந்திருப்பதால் எது நல்லதோ அதை உன்னிடம் தேடுகிறேன். உனக்கு ஆற்றல் உள்ளதால் எனக்கு சக்தியை கேட்கிறேன். உனது மகத்தான அருளை உன்னிடம் வேண்டுகிறேன். நீதான் சக்தி பெற்றிருக்கிறாய், நான் சக்தி பெறவில்லை. நீதான் அறிந்திருக்கிறாய், நான் அறிய மாட்டேன். நீதான் மறைவானவற்றையும் அறிபவன். இறைவா, இந்த காரியம் எனது மார்க்கத்திற்கும் எனது வாழ்வுக்கும் எனது இம்மைக்கும் மறுமைக்கும் நல்லது என்று நீ கருதினால் இதை செய்ய எனக்கு வலிமையை தா. மேலும் இதை எனக்கு எளிதாக்கு. பின்னர் இதில் பரக்கத் செய். இந்த காரியம் எனது மார்க்கத்திற்கும் எனது வாழ்க்கைக்கும் எனது இம்மைக்கும் எனது மறுமைக்கும் கெட்டது என்று நீ கருதினால் என்னை விட்டு இந்த காரியத்தை திருப்பி விடுவாயாக. இந்த காரியத்தை விட்டும் என்னை திருப்பி விடுவாயாக. எங்கே இருந்தாலும் எனக்கு நன்மை செய்யும் ஆற்றலை தருவாயாக. பின்னர் என்னை திருப்தியடையச் செய்வாயாக. ஆதாரம் சஹீஹ் புகாரில் ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் தும்மல் வந்தால் ஓதும் துவாவை பற்றி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.